பாலக்கோடு அருகே மினி சரக்கு லாரியில் கடத்தி வரப்பட்ட 1 டன் குட்கா பறிமுதல், ஓட்டுநர் கைது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு புதிய தேசிய நெடுஞ்சாலை வழியாக தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா பொருட்களை கடத்தி செல்வதாக பாலக்கோடு டிஎஸ்பி மனோகரனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவரது உத்தரவின் பேரில் இன்று பாலக்கோடு புதிய தேசிய நெடுஞ்சாலையில் இன்ஸ்பெக்டர் பாலசுந்தரம் மற்றும் எஸ்ஐக்கள் கோகுல், சரவணன் தலைமையிலான போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கர்நாடகா மாநிலம் பெங்களூரிலிருந்து தருமபுரி நோக்கி வேகமாக வந்த மினி சரக்கு லாரியை போலீசார் நிறுத்த கூறியும் நிற்காமல் சென்றதால் சந்தேகமடைந்த போலீசார் விரட்டி சென்று மினி சரக்கு லாரியை மடக்கி பிடித்து சோதனை செய்தனர். அதில் ஹான்ஸ், கூலிப் உள்ளிட்ட 3 லட்சம் மதிப்பிலான 1 டன் குட்கா பொருட்கள் கடத்தி வந்ததும் தெரியவந்தது. மினி சரக்கு லாரியை ஓட்டி வந்த ஓட்டுநரை பிடித்து விசாரித்ததில் சேலம் மாவட்டம் காட்டுவளைவு பகுதியைச் சேர்ந்த பாபர் என்பதும் கர்நாடகா மாநிலத்திலிருந்து கேரளாவிற்கு குட்கா கடத்தி சென்றதும் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து மினி லாரியுடன் குட்காவை பறிமுதல் செய்த போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து பாபரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தர்மபுரி சிறையில் அடைத்தனர். இதுகுறித்து டிஎஸ்பி மனோகரன் கூறுகையில், தொடர்ந்து குட்கா பொருட்கள் கடத்தல் குறித்து தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குட்கா கடத்துபவர்கள் மீது குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படும் எனவும் எச்சரித்துள்ளார்.